ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, அன்பு செல்லமே, ஏனம்மா இப்படி கவலையாகவும் சோகமாகவும் அமர்ந்து உன்னுடைய வாசலையே நீ வெறிக்க பார்த்து கொண்டிருக்கிறாய்? யாருக்காக காத்திருக்கிறாய்? எதற்காக காத்திருக்கிறாய்? உன் உதிரத்தை சிந்தி வளர்த்த உன்னுடைய உயிரானது உன்னை எடுத்தெறிந்து பேசிவிட்டது. ஆனால் உன்னால் எடுத்தெறிந்து போக போக முடியவில்லை. எப்படி போக முடியும்? உன்னிட உன்னுடைய உதிரமானதே அது. அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி விட்டுவிட்டு செல்வாய்? ஆனால் எந்த கல் நெஞ்சாலும் ஒரு உயிரை விட்டு செல்ல முடியாது. அப்படி அவள் விட்டு சென்றால் அவளால் நிம்மதியாக வாழ முடியாது. ஒரு குழந்தையை எப்படி பெற்றெடுத்து வளர்ப்பதில் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறதோ அதுபோலதான் ஒரு குழந்தையை விட்டு சென்றால் அந்த குழந்தையானது எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்கும். ஒரு தாய் பக்கத்தில் இருக்கும் பொழுதே அடுத்தவர் எடுத்தெறிந்து பேசும் காலமாக இருக்கும் பொழுது அந்த குழந்தையை விட்டுவிட்டு சென்றால் அந்த குழந்தை தாயின் அரவணைப்புக்காக தவிக்காதா? அந்த தாயானவள் அந்த குழந்தையை அரவணைத்து காப்பாற்றும் பொழுது கிடைக்கும் சந்தோஷமானது எந்த பணத்தாலும் எந்த சுகத்தாலும் எந்த வசதியாலும் தந்துவிட முடியாது. அந்த குழந்தைக்கு எந்த உணவு உண்கிறோம், எந்த உடை உடுத்திறோம் என்றெல்லாம் கேள்வி கிடையாது. தாயிடம் எப்படி அரவணைப்பாக இருக்கிறோம், அந்த தாயானவள் நம்மை எப்படி காப்பாற்றுகிறாள், அந்த தாயானவள் நம்மை எப்படி காப்பாற்றுகிறாள், எப்படி நம்மை அரவணைத்துக் கொள்கிறாள் என்றுதான் பார்க்கும். என்ன உணவு கொடுக்கிறாள் என்று கூட பார்க்காது. அவளுடைய கையை கொடுத்தால் கூட அதை சப்பிக்கொண்டே வாழும் அந்த குழந்தையானது தாயை எப்படி எதிர்பார்க்கும் என்று தெரியும். அப்படிப்பட்ட நீ அந்த குழந்தையை தவிக்க விட்டுவிட்டு எந்த தவறான செயல்களுக்கும் சென்று விடாதே. உன்னுடைய குழந்தையை நீ மிக கவனமாக வளர்த்தால் உன்னுடைய குழந்தையானது உன்னுடைய கனவுகளை சுமந்து அந்த கனவுகளை ஏ நிறைவேற்றி காட்டும். அப்பொழுது உனக்கு இழந்தது அனைத்துமே சாதாரணமாக தெரியும், உன்னுடைய தூசியாக தெரியும். அப்பொழுது உன் உன்னுடைய குழந்தையை பார்ப்பதற்கே பிரமிப்பாக இருக்கும். நாம் பெற்ற குழந்தை நம்மை இப்பொழுது எப்படி பாராட்டி கொண்டிருக்கிறது என்றெல்லாம் சந்தோஷப்படுவாய். அதை பார்ப்பது மிகவும் ஆசையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். உன்னுடைய குழந்தைகளின் திறமைகளை நீ வளர்த்து கொடு. ஒரு தாயானவள் இதைவிட வேறு என்ன செய்துவிட முடியும்? இந்த உலகத்தில் வாழ்வது கடினம் என்று நீ சொன்னாலும் இது கடினமான விஷயம்தான். ஆனால் கடந்துதானே ஆக வேண்டும். அந்த கடினங்களை கடக்கும் பொழுதுதானே மிக பாரமாக இருக்கும். இது ஒரு வாழ்க்கையா? இறைவன் இருக்கிறானா? நம்மை இந்த நிலைக்கு தள்ளிவிட்டவன் இருக்கிறானா இல்லையா? ஆயிரம் கேள்விகளோடு ஒரு குழந்தையை எடுத்துக்கொண்டு நீ நடக்கும் பொழுது எப்படியோ இறைவன் மேல் நிச்சயமாக உனக்கு கோபம் வரும். எப் வாராகி என்று சொல்கிறாள், வாராகி இருக்கிறாளா, நம்மை இப்படி கஷ்டப்படுத்துகிறாளே என்றெல்லாம் நீ நினைக்கக்கூடும். ஆனாலும் நீ கடந்து வா. உனக்கு இறைவன் இருக்கிறான் என்பதனால்தான் உன்னால் கடக்க முடிகிறது. எத்தனையோ பேர் கடக்க முடியாமல் சென்று விடுகிறார்கள். அதனால் உன்னால் கடக்க முடிகிறது என்று வைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கு இறைவன் துணையிருந்து காப்பாற்றுவான். யாரையும் வெறுப்பது கிடையாது. அவரவர் கர்ம வினைகளை அவர்கள் சுமந்தாக வேண்டுமே தவிர இறைவன் எந்த சூழ்நிலையிலும் எந்த குழந்தையையும் வெறுப்பது கிடையாது. உலகில் உள்ள அனைத்துக்கும் அவன் ஒருவனாக இருந்து காப்பாற்றுகிறான். எந்த இன்பத் துன்பங்களுக்கும் சகிப்பு தன்மைகளையும் உள்கொண்டு அவர்களை காப்பாற்றுவதே குறிக்கோளாக எடுத்துக்கொள்கிறான். அதனால் உனக்கு எந்த பயம் வந்தாலும் வாழ்க்கையில் தோற்றுவிடுவோமோ என்ற பயம் உன்னை எந்த விதத்திலாவது அமுக்குகிறது என்று வைத்துக்கொள். உன்னுடைய மன உளைச்சலானது ஏதாவது உன்னை சிந்திக்க வைக்கிறது என்று வைத்துக்கொள். இந்த வாராகியிடம் வந்துவிடு. உடனே இந்த வாராகியை நினைத்து அமர்ந்துவிடு. வாராகி தாயே என்று அழைத்துவிடு. நான் உனக்கு தருவேன் மனதளவில் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிதைந்துவிட என்றுமே செய்ய மாட்டேன். உன் வாழ்க்கையின் தைரியத்தை தந்து உனது வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை நான் தருவேன். நிச்சயம் உன் வாழ்க்கை சிதைந்து விடாமல் நான் பார்த்து கொள்வேன். உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் நான் தருவேன். நீ எந்த சூழ்நிலையிலும் உன்னை நீ எந்த தவறான முடிவுக்கும் ஆட்படுத்தி கொள்ளாதே. இந்த வாராகியை நினைத்து உன் வாழ்க்கையை செயல்படுத்து. எந்த மன உனக்கு அழுத்தங்கள் நிமி நடக்கும் நிமிடமாக இருந்தாலும் இந்த வாராகியிடம் வந்து அமர்ந்து உனக்கு தேவையானதை நினைத்து கொண்டு சந்தோஷப்படும்படி வாழ்ந்து பார். உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாராகி உன்னை நல்ல செயல்களுக்குள் அழைத்து சென்று உன்னை காப்பாற்றுவேன். எந்த சூழ்நிலையிலும் நீ தைரியமாக இருப்பதற்கு பழகிக்கொள். உன்னை நான் காப்பாற்றுவேன் என்று நம்பிக்கையோடு இரு. எந்த இடத்திலும் தைரியத்தை இழந்து விடாதே, தன்னம்பிக்கையையும் இழந்து விடாதே. பிறகு பார் உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று. சிறிது காலங்கள் தாமதத்தாலும் உனது வாழ்க்கைக்கான அடித்தளத்தை அமைத்து தருவேன். உனக்கு அதிலிருந்து முன்னேற்றங்களையும் தந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கும் வழிவகுப்பேன். அதனால் நிச்சயமாக நீ தோற்று போய்விட்டோம் என்று துவண்டு இருந்து விடாதே. உனது வாழ்க்கைக்கு நான் இருக்கிறேன் அம்மா. அதை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தையான உன்னை எந்த நிலையிலும் உன்னை இப்படி தவிக்க விட்டு, கவலைப்படவிட்டு, மன அழுத்தங்களுக்குள் உட்படுத்திவிட்டு இந்த வாராகி இருக்க மாட்டேன். உனக்கான நல்லதை தருவேன். உனக்கான நல்ல செயல்களுக்குள் உன்னை அழைத்துச் செல்வேன். உன் வாழ்க்கை முன்னேறுவதற்கான பல வழிகளை காட்டுவேன். உனது நிலையை மாற்றுவேன். உனது தைரியத்தை கூட்டுவேன். எந்த நிலையிலும் உனக்கு நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை தருவேன். யார் மூலமாகவாவது உனக்கு நம்பிக்கை தருவேன். எதன் மூலமாகவாவது உனக்கு முன்னேற்றத்தை தருவேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை நாடி வந்துவிடு, உனக்கானது நடக்கும். இதற்காக மனம் மட்டும் தளர்ந்து விடாதே, தைரியத்தை இழந்து விடாதே. என் குழந்தையானவள் கலங்கி நிற்பதை நான் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். என் குழந்தைக்கு தைரியத்தை தந்து தன்னம்பிக்கை தந்து அவளை வாழ வைத்து விடுவேன். அவள் வாழ்வதுதான் என்னுடைய குறிக்கோளாகவே இருக்கும். இந்த வாராகி தைரியத்தை தருபவள். அதனால் தளர்ந்து விடாமல் இந்த வாராகியின் தைரியத்தை எடுத்துக்கொண்டு தன்னம்பிக்கையுடன் இரு. உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு என்னென்ன வழிகளோ அனைத்தையும் இந்த வாராகி செய்து தருவேன். உன் நிலை மாறும். உன்னுடைய நிலைகளை இப்படியே இருந்து விடுமோ என்று பல வருடமாகவும் நீ கடந்து வரும்பொழுது ஒரு சில நேரங்களில் துவள்வது சகஜமான ஒரு சூழ்நிலைதான். அந்த சூழ்நிலைகளை மாற்றி உனது வாழ்க்கை படிப்படியாக உயர்வதற்கான வழிகளை நான் தருகிறேன். கால தாமதம்தான் ஆகும் என்பதற்காக வாழ்க்கையை துளைத்துவிடக்கூடாது. இந்த வாராகி இருக்கிறேன் அல்லவா உன்னை காப்பாற்றுவதற்கு? அதற்காக இப்படியே விட்டு விடுவேனா? வருடங்கள் ஓடிவிட்டது என்பதற்காக வகையும் மாறாமல் இருந்துவிடும் என்பதனை நினைத்து விடாதே. வாழ்க்கைகள் அனைத்தும் வகையாக மாற்றி உனது நல்ல நிலைமையை உனக்கான காலங்களை தருவேன். அதற்காக கவலைப்படாதே. தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. உனது நிலை மாறும். எந்த நிலையிலும் உனது மனம் தவறாக போய்விடக்கூடாது என்பதில் துணிவாக இரு. நிச்சயமாக நம்பு. தைரியத்தோடு இரு, தன்னம்பிக்கையோடு இரு. உனது முன்னேற்றம் நிச்சயம். நீ படிப்படியாக வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருவாய். தைரியத்தை வைத்துக்கொண்டு தை உனது திறமைகளை வைத்துக்கொண்டு அமைதியாக இரு. உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.